ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஆலங்குளத்தில் ஜெயலலிதா படத்திற்கு அதிமுகவினர் மரியாதை செலுத்தினர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பேரூர் அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மாவட்ட செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்விற்கு ஆலங்குளம் பேரூர் செயலாளர் கே பி எஸ் சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். தென்காசி தெற்கு மாவட்ட அவைத்தலைவர் சண்முகசுந்தரம், கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் இருளப்பன், பேரூர் இளைஞரணி செயலாளர் K P S Kumaran, Alangulam பேரூராட்சி கவுன்சிலர் சுபாஷ் சந்திரபோஸ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் Murugaiah Pandian, V C Tamilarasan, I T wing Muthuraj, சிறுபான்மை பிரிவு ஐசக் சேகர், விவசாய அணி தங்கசாமி, சுமோ சூரியன், கலை இலக்கிய அணி துணைத் தலைவர் முத்துப்பாண்டி, மாவட்ட விவசாய அணி துணை செயலாளர் சொக்கலிங்கம், ஆறாவது வார்டு செயலாளர் செல்லமணி, வார்டு உறுப்பினர் பாக்கியராஜ் சொரிமுத்து, கலை இலக்கிய அணி மாவட்ட துணை செயலாளர் வைத்திலிங்கம் என்ற துரைப்பாண்டி, நான்காவது வார்டு கிளை செயலாளர் ஜெயசிங், ஐந்தாவது வார்டு கிளை செயலாளர் முத்தையா, மகளிரணி முத்துலட்சுமி, அன்னலட்சுமி, கீழப்பாவூர் பாஸ்கர், இளைஞரணி தினேஷ், சுரேந்தர், பாஸ்கர், சேர்மராஜா உட்பட அதிமுக முக்கிய நிர்வாகிகள், பேரூர் ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.